தினமும் கதிருலக்கு நெல்காணும் எங்க சோழராஜா சீமையிலே, கட்டு களங்காணும் கதிருலக்கு நெல்காணும் எங்க சோழராஜா சீமையிலே, மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை. வெறும் மதுரை என்று சொல்லவில்லையே, யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை. ஏன் இவ்வளவு சொல்கிறோம் என்றால், எவ்வளவு சிறப்பாக வேளாண்மை செய்து வாழ்ந்து வந்த பெருமக்கள் ஒரு கூட்டம். கடைசியாக எங்கே வருகிறோம்? நெஞ்சு பொறுக்குதில்லையே, அதை நினைத்து நினைத்து வெறுக்குதில்லையே, அதை நினைத்து நினைத்து கோபம் வரணும், ஆனால் வெறுக்கவில்லையே. கஞ்சி குடிப்பதற்கு இலார், அதன் காரணமும் இவை எனும் அறிவும் இலார். பஞ்சமோ பஞ்சம் என்று தினமும் துடிதுடித்து துஞ்சி மடிகிறாரே, இந்த துயர் துடைக்க வேறு வழி இல்லையா என்று பாடியவர் பாரதியார் அல்லவா?
டைரக்ட் ஆடியோ ஆ, அதை பார்த்தோம். நீங்க நாம கொண்டு வந்தீங்களா? நாம நீங்க கொண்டு வந்தீங்களா?
அந்த வலியை உணர்ந்து வழி நெடுக வழி நெடுக போராடி வந்த பெருந்தகைதான் நமது வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் அவர்கள் என்பதை நம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மக்களுக்கெல்லாம் என்று பாடியவர் பாரதியார். தனி மனிதருக்கு ஆர்வ உணவில்லை என்றால் இஜெகத்தினை அழித்திடுவோம் என்கிறார் பாரதியார். உழுது விதைத்த அறுப்போருக்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வோருக்கு எல்லா செல்வமும் உண்டு. உழுது விதைத்த அறுப்போருக்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வோருக்கு எல்லா செல்வமும் உண்டு என்கிறார் நமது வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள். இது சிறிய இரண்டு வரிதான், விளக்கினால் பல மணி நேரங்கள் ஆகும். உலகின் எந்த பொருளையும் எந்த பொருளையும் உற்பத்தி செய்கிறவன் விலையை தீர்மானிப்பான். ஒரு பிளேடு கத்தி ஐந்து ரூபாய் என்றால் ஐந்து ரூபாய், ஒரு குண்டூசி இரண்டு ரூபாய் என்றால் இரண்டு ரூபாய், ஒரு காலணி ஐநூறு ரூபாய் என்றால் ஐநூறு ரூபாய். உலகின் எந்த பொருளையும் உற்பத்தி செய்கிறவன் விலையை தீர்மானிக்கின்றான். இவை எதுவும் இல்லாமல் உங்களால் வாழ முடியும். உங்களால் கார், ஏசி, தொலைக்காட்சி எதுவும் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் சோறு இல்லாமல் எவனும் வாழ முடியாது. உலக உயிர்களின் உயிர் தேவையே உணவு தேவைதான் என்பதை அறிவார்ந்த சமுதாய பெருமக்கள் அறிவீர்கள். அந்த உணவையும் உற்பத்தி செய்கிற வேளாண் பெருங்குடி மகன்தான் விளைவிக்கிற பொருட்களுக்கான விலையை தீர்மானிக்க முடியாது. அதைத்தான் உழுது விதைத்த அறுப்போருக்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வோருக்கு எல்லா செல்வமும் உண்டு. கார் உற்பத்தி செய்கிறவன் பணக்காரன், பீடி சிகரெட் உற்பத்தி செய்கிறவன் பணக்காரன். உலகத்திற்கு உணவு அளிக்கிற வேளாண் பெருங்குடி மகன் ஏழை, வாழ முடியாது, கடன்காரன். இந்நிலையை மாற்ற வேண்டும் என்று இம்மண்ணில் துடித்த ஒரே மனிதர் நமதவர்கள். அவர்களின் கனவை நிறைவேற்றத்தான் இந்த இளைய சமுதாயம் தீர்மானிக்கிறது. வேளாண்மை என்பது இயற்கைதான். பிறகு எப்படி இயற்கை என்பது வேளாண்மையானது? ஏனென்றால் அங்கு ஒரு செயற்கை இருக்கிறது. ரசாயன உரங்களை நஞ்சு கொல்லிகளை நிலத்தில் கொட்டி நிலத்தை பாழாக்குகிறோம். நஞ்சிலா உணவு அதுவே நம் கனவு என்கிறார் நமது வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள். அதுதான் எங்களின் கனவும். தாய்ப்பால் உலகத்தில் நஞ்சாகிவிட்டது. ஏன்? மூன்று வயது இரண்டு வயது பிள்ளைகளுக்கு புற்றுநோய். அது செய்த பாவம் என்ன? தாயின் மார்பில் பால் குடிப்பதை தவிர ஒன்றும் செய்யா பிள்ளைக்கு எப்படி புற்றுநோய் வந்தது? அதை தடுப்பது எப்படி? நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவு. இயற்கை வேளாண்மை முறைக்கு திரும்ப போவோம். நம்மால் வந்த பிறகுதான் நாட்டு செக்கு நல்லெண்ணெய் இங்கு கிடைக்கும், ஆர்கானிக் ஃபுட் இங்கு கிடைக்கும், குதிரை வாலி சாமை வரகு இங்கு கிடைக்கும் என்று விளம்பர பலகை வைத்தார்கள். எல்லாம் நம்மால் வந்த பிறகு. நீங்க சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனே அனுப்பலாம், ஆனா சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு நாங்க தான் அனுப்பணும். நீங்க விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பலாம், ஆனா விஞ்ஞானிக்கு சோறு சோறு எங்க விவசாயி தான் அனுப்பணும். நன்றி, வணக்கம்.